யாரை பின்பற்றுவது? பின்பற்றுகின்ற விஷயங்களை எப்படி கேட்டுக்கொள்வது? நான் இப்படி சொல்றேங்க, விதிகளில் முதல் விதி கவனம். நீங்கள் கவனமாக இருந்தால் உங்களுக்கு வருவதை காட்டிலும் மிகச் சிறப்பானதை பெற்றுக் கொள்வீர்கள். இரண்டு, இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் எதை தருகிறீர்களோ அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். எதை தரீங்களோ அது திரும்ப வரும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ திரும்பி கிடைச்சிரும். நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறதுன்னு சொல்வேன் நான். ரூமியுடையது. நீங்கள் எதை தேடினாலும் அது உங்களை தேடும். பயம் தேடும், மரணம் தேடும், தோல்வி தேடும். வேதாத்திரி மகரிஷி சொல்வார், பாசிட்டிவ் எனர்ஜியோட இருங்க, பாசிட்டிவா இருங்க. பாசிட்டிவ் அப்படிங்கிறது அந்த அம்மாக்கு புள்ள அழுறதும் கேட்கல, நான் பேச்சு நிறுத்தினதும் கேட்கல. ஏன்னா போன்ல இருக்குது அந்த அம்மா. அந்த அம்மாக்காக ஒரு கவிதை சொல்லவா? திருவிழாவில் பிள்ளை காணோம் என்று போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் தர வந்த பெண்ணின் கையில் பத்திரமாக இருந்தது கைபேசி. புள்ள கத்தி கதறுது. இந்த அம்மா யாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இரண்டாவது விதி, பிரபஞ்சத்தில் நீங்கள் எதை, நான் ஏன் தெரியுமா இப்படி போட்டு கண்ட்ரோல் பண்றேன்? I am a real teacher. இருபத்தஞ்சு வருஷமா டீச்சரா இருக்கிறேன். நான் வெள்ளி விழா நாயகி டீச்சர்ல. இது வரைக்கும் என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயில் ஆக விட்டதில்லை. அதுங்க ஃபெயில் ஆக தயாரா இருக்கும், நாம விடக்கூடாது. இரண்டாவது விதி பிரபஞ்ச விதி. பிரபஞ்சத்திற்கு நீங்கள் எதை சொல்கிறீர்களோ அது குறித்து வைத்துக் கொள்ளும், அது உங்களுக்கு திருப்பி தரும். மரண பயம் இருந்தாலும் சீக்கிரம் வந்துரும். அது ஒரு வைப்ரேஷன். Stay positive. பாசிட்டிவான விஷயங்களை நீங்க எப்படி இருக்கிறீங்களோ பாசிட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்துங்கள். பாசிட்டிவான எண்ணங்கள் இல்லைன்னா நெகட்டிவ் ஃபோர்ஸ் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டீங்கன்னா, நான் இப்படி சொல்றேன், நான் சாபம் கொடுக்கல, உண்மையை சொல்லுகிறேன். முதலில் நெகட்டிவ் தன்மை இருக்கக்கூடிய, நெகட்டிவ்னா என்னன்னா எதுவும் உருப்படாது, எதுவும் சரியா போகாது, எல்லாம் தப்பா போகுது, இந்த மாதிரி அது இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் கெடும் உடல், உடல் நலம் போயிடும். ரெண்டாவது குடும்ப நலம் போயிடும், மூன்றாவது சமூக நலம் போயிடும். Stay positive. நன்மையானதை நினைத்துக் கொள்ளுங்கள். கப்பல்ல ஒருத்தன் நெகட்டிவ் ஃபோர்ஸோடைய ஏறினானா ஒன்னும் சரியில்லை, இந்த கப்பல் கரை போய் சேராது, இது கவுந்துரும், இது இதுல போய் நான் ஏறிட்டேன், no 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 no, இவன் சரியில்லை, சுக்கான பிடிக்கிற சரி, என்ன மாதிரி ஆட்டம் ஆடுது சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உள்ள ஒருத்தன் என்ன மாதிரி இருந்திருக்கான் குரு.
சிஷ்யர்களை பார்த்து சொன்னானா, டேய் அவனை தூக்கி கடல்ல போடுங்கடா. கடல்ல போட்டாங்க. உயிர் போகிற நேரத்துல புடிச்சு கொண்டு வாங்கடான்ட்டாங்க. புடிச்சு கொண்டு வந்து கடல்ல கப்பல்ல விட்டாங்க. அவன் வெளியில தூக்கி கப்பலுக்குள்ள போட்டாங்களே, அப்போ அந்த வினாடில இருந்து அவன் கம்முன்னு இருந்தான். ஏன்னா கப்பல் பாதுகாப்பானது என்று அவனுக்கு தெரிந்து போயிற்று. கடலை பற்றிய பயம் அவனுக்கு உண்மையாகவே அதை விட இது சிறப்பானதுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. பகவத்கீதையை பத்தி ஏதோ கிளாஸ் எடுக்கிறதா சொன்னாங்க. நான் பகவத்கீதையை வாசிப்பவள். குரானை, பைபிளை, தேவார திருப்பதிகங்களை, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை, கம்பராமாயணத்தை, உபனிஷதங்களை, புராணங்களை, சங்க இலக்கியங்களை, காப்பியங்களை, புத்திலக்கியங்களை, சிற்றிலக்கியங்களை, திருக்குறளை, நீதி இலக்கியங்களை வாசிப்பவள் நான். இலக்கண நூல்களை வாசிப்பவள் நான். வாசிச்சுட்டு ஒரு விஷயம் சொல்றேன். நம் வாழ்க்கை நமக்கு ஒரு முறைதான் தரும் வாய்ப்பை. அந்த ஒரு முறை தரக்கூடிய வாய்ப்பு மறுபடியும் வராது. You cannot step the river twice. உலகத்திலேயே அற்புதமானது காலம், டைம். எது உங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறதோ அதுதான். இது பகவத்கீதையின் ஒரு மிக முக்கியமான மூல மந்திரம் இதை சொல்கிறது.